வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஊட்டச்சத்தோட நன்மைகளை பார்ப்போம். இந்த ஊட்டச்சத்துக்கள் எந்தெந்த உணவுகளில் காணப்படுது, அதோட பயன்கள் என்ன, நம்மளுக்கு எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் தேவையாக பயன்படும், மேலும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் நம்ம உடம்பு எப்படியெல்லாம் பாதி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது ஊட்டச்சத்து குறைபாடால் உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு நமது இந்தியா. அதில் வந்து சத்தான உணவு குறைபாடு நமது நாட்டில் அதிகமாக காணப்படுகிறது. சமூக பொருளாதார நிலையும் முழுமையான கல்வி அறிவின்மை, விழிப்புணர்வு இல்லாது கூட ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு காரணமாகிறது. இதனால் புரதச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை, வைட்டமின் ஏ குறைவால் கண் பார்வை குறைபாடு போன்ற பல உடல்நல கோரா கோளாறுகள் வந்து முக்கியமாக வளரும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுகிறது. அவர்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு சவாலையும் ஏற்படுத்துது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் உடல் எடை வந்து குறைவு ஏற்படுது. தசை சூம்பல், இரத்த சோகை, அயோடின் குறைபாட்டால் தைராய்டு சுரப்பு கோளாறு இதெல்லாம் ஏற்படுது. ஒரு புறம் இது இப்படி இருக்க, அதிக ஊட்டச்சத்துனாலும் அதிக உடல் எடையும் ஏற்படுகிறது. இந்தியாவில் வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு தொற்று நோய்கள்லாம் அதிகம் ஏற்படுகிறது. அதனால் அவங்க வந்து உடலாலும் அது உள்ளத்தாலும் மன மூளை வளர்ச்சி குறைபாடும் ஏற்படுகிறது. ஆகையால் வந்து நம்ம உணவே மருந்து அப்படிங்கிற சித்த மருத்துவ தத்துவப்படி சத்தான உணவு முறைகளே வந்து நோய் நீக்கத்துக்கு நம்மளுக்கு ந நல்லது. அத்தகைய வந்து தமிழர்களின் பாரம்பரிய உணவு வந்து அதுக்கு சாப்பிட்ணும். அதாவது தானியங்கள், விதைகள், பழங்கள், கீரைகள் அதே போல் சாப்பிட்டு உடலை வந்து சத்தாக வச்சுக்கணும். சத்தான உணவு என்பது எது அப்படின்னா புரதம், மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், கொழுப்பு, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகிய சத்துக்கள் உடலுக்கு வந்து இன்றியமையாதவை. ஒன்றிணைந்த இந்த சத்துக்களை வந்து நம்ம வந்து உடல் வளர்ச்சிக்கும் செயல்திறன் போன்றவை அதிகமாக கிடைக்கிறது. இந்த சத்தான உணவுகளை வந்து நம்ம சாப்பிடணும். மேலும் சமச்சீரான உணவு எது அப்படின்னா நாம் தினமும் சாப்பிடும் உணவில் புரதம், மாவுச்சத்து, கொழுப்பு, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியவை தேவையான அளவில் இருக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம சாப்பிடணும். தானியங்களில் பயிர் வகைகள், இறைச்சி சார்ந்த பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை கலந்து சாப்பிடுவது வழக்கமாக வைத்துக்கொண்டால் நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஏதாவது ஒன்றை மட்டும் அதிகமாக உட்கொள்வதால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காது. இதனால் ஊட்டச்சத்து குறைவு போன்ற உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும். ஏதோ ஒன்று சத்தை ஒரு சத்தை மட்டும் அதிகமாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு உடல் பருமன் போன்ற பிரச்சனையெல்லாம் ஏற்படும். சமச்சார சமச்சீரான உணவு வந்து கலோரிகள் வந்து கரெக்டாக சாப்பிட்டுக்கணும். மாவுச்சத்து வந்து குறைச்சி எடுத்துக்கணும். எப்படின்னா ஐம்பதுலேருந்து அறுபது கலோரி கிடைக்கும். புரதத்துக்கு வந்து பத்து முதல் பதினஞ்சு சதவீத கலோரியும், கொழுப்பு வகைகளில் இருபது முதல் முப்பது கலோரியும் நமக்கு கிடைக்க வேண்டும். அதாவது செயற்கையான சர்க்கரை, கஃபீன் போன்றவற்றை உணவுச் சத்துக்கள் வந்து சேர்ப்பது வந்து ஆபத்தில் முடியும். இது உடல் செயல்பாடுகளில் பல்வேறு வகைகளில் பாதிக்கும். அதீத சர்க்கரை சாப்பிட்டா உடல் பருமன், நீரிழிவு போன்றவையும், கஃபீன் பக்கவாதம், வலிப்பு சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். சமையலில் ஒரே எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. அதுபோல் சுழற்சி முறையில் எண்ணெயை பயன்படுத்தணும். உதாரணமாக கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ரைஸ் பிராண்ட் ஆயில் ஆகியவற்றை வந்து வாரத்துக்கு ஒரு முறையில் சுழற்சி முறையில் பயன்படுத்தினா கொழுப்பெல்லாம் அதிகரிப்பதில்லை. இது வந்து உடலுக்கு தேவையான கொழுப்பு அமிலம் கிடைக்கும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வைட்டமின்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மேலும் அதிக உப்பையும் சேர்க்கக்கூடாது. இது வந்து ரத்த அழுத்தத்தை உயர்த்தும். பழச்சாறுகளில் வந்து ச எளிமையான சீரணமாகும். ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின்கள், சி, நார்ச்சத்து இதெல்லாம் கிடைக்கும். கார்போஹைட்ரேட்டில் என்னென்ன இது ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தா தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பீன்ஸ் அப்படி எளிய வகையில் இந்த சர்க்கரை இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஆற்றலை வந்து நம்மளுக்கு அதிகமாக தருது. மேலும் ஸ்டார்ச் மற்றும் நார்ச்சத்து உள்ளிட்ட கார்போஹைட்ரேட்டுகள் வந்து உடலுக்கு நல்லது. ஊட்டச்சத்து என்பது வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையை பராமரிக்க அவசியமாக இருக்குது. அதில் கொழுப்பு, அமினோ அமிலங்கள் உள்ளிட்ட நுண்ணூட்டச்சத்துக்களும் மைக்ரோ ஊட்டச்சத்துக்கள் இவையெல்லாம் வந்து உடலுக்கு மிகவும் அவசியம். அதேபோல் நீர் அதிகமாக இருந்தணும். அது வந்து நீரேற்றத்தை நம்ம உடல் வந்து பராமரிக்கணும், மிகவும் வந்து முக்கியம். இந்த தண்ணீர் தான் நம்மளுக்கு கழிவுகளை அகற்றும், வெப்பநிலையெல்லாம் ஒழுங்குபடுத்தும். இது மிகவும் முக்கியமானது. மேலும் ஒவ்வொரு செல்லிலும் இன்றியமையாத அங்கமாகவும் இந்த தண்ணீர் இருக்குது. நீர் அதே மாதிரி அதிகமாக தண்ணீர் தினமும் வந்து பருக வேண்டும். இந்த தண்ணீரை வந்து நம்ம பழங்கள், காய்கறி வடிவத்தில் அதிகமாக எடுத்துக்கலாம். மேலும் கார்போஹைட்ரேட்டுகள் வந்து உடலில் சரியான செயல்பாட்டிற்கு கார்போஹைட்ரேட் வந்து அவசியம். கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸாக உடைக்கப்படுகின்றது. இது மூளை மற்றும் உடலின் முக்கிய எரிபொருளாகவும் க உள்ளது. நம்ம உடலோட செயல்பாட்டுக்கு இந்த கார்போஹைட்ரேட் வந்து மிக முக்கியம். இல்லை முழு தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் அனைத்தும் நல்ல கார்போஹைட்ரேட்டு அடங்கியிருக்கு இதில். இதை வந்து நம்ம சா சாப்பிட்டு தினமும் ஒரு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுபோல் புரதங்கள் புரதங்கள் வந்து அமினோ அமிலங்கள் ஒரு தொகுதி. இது நல்ல ஆரோக்கியத்திற்கு புரதம் மிகவும் முக்கியமானது. அது புதிய நொதிகள் மற்றும் ஹார்மோன்கள் உற்பத்தி, தசைகள் உருவாக்க வந்து புரதம் வந்து அவசியம். குழந்தைகள் வந்து பெரியவர்கள் வரை புரதம் வந்து அதிக அவசியமாகிறது. புரதம் அமினோ அமிலங்கள் எனப்படும் கட்டுமான தொகுதியையும் கொண்டுள்ளது. அனைத்து அத்தியாவசியமான அமினோ அமிலங்களையும் உறுதி செய்ய உணவுல இறைச்சி, முட்டை, பால் பொருட்கள், கொட்டைகள் மற்றும் பீன்ஸ் ஆகியவற்றை வந்து புரதச்சத்தை வந்து சேர்க்கணும். இது மூலம் உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம், நோயிலிருந்து பாதுகாத்துக்கலாம். கொழுப்பு கொழுப்பு என்பது வைட்டமின்கள் உறிஞ்சுவதற்கு மிக முக்கியமானது. உறுப்புகளை பாதுகாக்க உதவும் ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்தும் கொழுப்பாகும். இயற்கை மூலங்களில் காணப்படும் நிறைவுறா கொழுப்புகள் உண்மையில் வந்து இதயத்தை வந்து பாதுகாக்கின்றது. இதய நோய்களை வந்து இந்த கொழுப்புகள் தடுக்கிறது. நல்ல கொழுப்புகள் வந்து கொட்டைகள், வெண்ணெய்கள், சால்மன் மீன்கள், மத்தி மீன்கள் ஆகியவற்றில் காணப்படுகின்றது. அப்புறம் வைட்டமின்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வைட்டமின் என்பது ஒரு கரிம சேர்மம் மற்றும் உடலுக்கு சிறிய அளவில் தேவைப்படும் ஒரு நுண்ணூட்டச்சத்து. இது டெய்லி நம்ம உணவில் இருக்கிறதால பார்த்துக்கணும். வைட்டமின்கள் A, vitamin C, vitamin D, vitamin E, vitamin B complex இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவை. வைட்டமின் ஏ வந்து தோல் மற்றும் கண் ஆரோக்கியத்திற்கு பயன்படுது. விட்டமின் சி என்பது எலும்பு மற்றும் தசை அமைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவற்றுக்கு வைட்டமின் சி பயன்படுது. விட்டமின் டி வந்து எலும்பு வளர்ச்சி, இருதயம், நரம்பு ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது.
எலும்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கெலாம் வைட்டமின்கள் வந்து மிகவும் அவசியம். போல் கனிமங்கள், கனிமங்கள்னு பார்த்தா மினரல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப தேவை. அதில் சோடியம், இரும்பு, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ் போன்ற கனிமங்கள்லாம் நம்மளுக்கு மிகவும் இன்றியமையாதது. இது வந்து எலும்பு ஆரோக்கியத்துக்கு, தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டுக்கு, அதுக்கெலாம் வந்து கால்சியம் வந்து அவசியம். உடல் எடை தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து கா கால்சியம் எலும்பு பற்களில் காணப்படுது. கால்சியம் வந்து பால்கள், கீரைகள், சால்மன் மீன்கள் ஆகியவற்றெல்லாம் வந்து அதிகமாக காணப்படுது. இதெல்லாம் நம்ம உணவில் டெய்லி சேர்த்துக்கணும். அதுபோல் சோடியம் குறைந்த அளவு வந்து நம்ம உப்புக்களெல்லாம் பயன்படுத்த வேண்டும். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது மூளையின் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்த, இதய செயல்பாட்டை மேம்படுத்த இதெல்லாம் வந்து உதவுது. இந்த மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள்லாம் உள்ளது. விதைகளில் வந்து சியா விதை, ஆளி விதை, வால்நட்டு, பாதாம் ஆகியவற்றெல்லாம் அதிகமாக காணப்படுது. இதையும் நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிட்டு நன்மை பெறணும். அதே போல் நம்ம எப்படி நம்ம உணவு வந்து இப்போ சாப்பிட்ணும் அப்படின்னா, பாரம்பரிய உணவையும் உணவே மருந்து என்ற கொள்கையின்படியும் நம்ம உணவு வந்து உணவுகளை சேர்த்துக்கணும், நல்ல உணவுகளை. அதே போல் உணவுகள் வந்து நஞ்சு, உணவு நஞ்சு, ஆல்கஹால் சேர்த்துக்கிறது, மாசுபாடு உணவில், தரமற்ற உணவு, ஓய்வு இல்லாமை, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து நீக்கணும். நல்ல தூய வந்து காற்று, நீர், அதே போல் உணவு நல்ல சத்துள்ள உணவு, தூய உணவாக சாப்பிடணும். சுகாதாரமான உணவு அது நாலும் நம்ம உடலில் சேர்த்துக்கொண்டால் நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். மேலும் உடம்பு, உள்ளம், அறிவு வளர்ச்சி, மூளை வளர்ச்சி ஆகியவை வந்து இந்த செயல்பாட்டால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நலம் பயக்கும். எனவே தினமும் நல்ல உணவை சாப்பிட்டு ஒரு நமது பாரம்பரிய உணவுகளையும் சாப்பிட்டு வீட்டு உணவுகளையும் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இதன் மூலம் நம்ம உடலை உடலை வந்து நன்றாக தொற்று நோய்களிலிருந்து பாதுகாத்துக்கலாம். அதாவது ஒரு ஒரு ஆரோக்கியமான உடலை வந்து உண்டாக்கிக்கலாம். இதன்படி நம்ம பாரம்பரிய வாழ்க்கை முறையை பின்பற்றுவோம், நலமுடன் வாழ்வோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.